என்னோட கிளைண்ட் திருமதி லாவண்யா அவர்கள் SVKA என்ற திரைப்படம் தயாரிக்கும் நிறுவனம் நடத்தி வருகிறார். அந்த நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரியும் ரமேஷ் என்பவர் எனது கட்சிக்காரருக்கு சொந்தமான 10 தங்க கட்டிகள் தலா 100 கிராம் என மொத்தம் 1000 கிராம் 10 தங்க கட்டிகளை விற்பனை செய்து தருவதாக எடுத்துச் சென்றுவிட்டு தற்போது தர மறுக்கின்றார். மேலாளர் ரமேஷுக்கு உடந்தையாக அவரது மனைவி மைதிலி, ஜெயப்பிரகாஷ், அவரது மகன் ஆதர்ஷ் நாராயணன், முருகேசன் மற்றும் முனீஸ்வரன் ஆகியோர் கூட்டு சதியில் ஈடுபட்டுள்ளதாக எனது கட்சிக்காரர் கோயம்புத்தூர் கமிஷனர் ஆஃப் போலீஸில் புகார் கொடுத்து அது குனியமுத்தூர் காவல் நிலையத்திற்கு ஃபார்வர்டு செய்யப்பட்டுள்ளது. குனியமுத்தூர் போலீசார் அவற்றை விசாரணை செய்து வருகின்றார். மேலும் எனது கட்சிக்காரன் நிறுவனத்திற்கு சொந்தமான 3 வாகனங்கள், மேக்ஸி கேப் மற்றும் எனது கட்சிக்காரன் பெயரில் உள்ள தார் ஜீப், இந்த 4 வாகனங்களையும் எனது கட்சிக்காரன் அனுமதியின்றி கட்சிக்காரருக்கு தெரியாமல் அவருடைய கையெழுத்தை ஃபோர்ஜரி செய்து 4 வாகனங்களையும் ரமேஷும் முருகேசன் என்பவரும் ஜெயபிரகாஷ் ஆகியோர் கூட்டாக விற்பனை செய்துள்ளனர். மேலும் பொள்ளாச்சியில் ரங்கசமுத்திரத்தில் உள்ள எனது கட்சிக்காரருக்கு சொந்தமான வீட்டில் உள்ள 80 கிராம் தங்க நகைகள், 2 கிலோ வெள்ளி பொருட்கள் மற்றும் அந்த வீட்டில் உள்ள விலை உயர்ந்த ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே வந்து எனது கட்சிக்காரன் அனுமதியின்றி அவற்றை எடுத்து சென்று விட்டனர். இது சம்பந்தமாக கோட்டூர் காவல் நிலையத்தில் எனது கட்சிக்காரர் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். அதுவும் தற்போது விசாரணையில் இருந்து வருகிறது. இந்த மேற்சொன்ன கிரிமினல் நடவடிக்கைகள் அவர்கள் மீது நாங்கள் எடுக்கும்போது 2/5/2025 அன்று எனது கட்சிக்காரருக்கு கொலை மிரட்டலும் அவரது மகளை வந்து கடத்தி சென்று விடுவதாகவும் மிரட்டல் செல்போன் மூலம் வந்து பண்ணியிருக்காங்க. அது குறித்தும் வந்து நாங்கள் கோயம்புத்தூர் சைபர் செல்லில் வந்து புகார் மனு ஒன்றை அளித்து அதற்கும் வந்து அவங்க சிஎஸ்ஆர் கொடுத்துருக்காங்க. அதுவும் வழக்கு நிலுவையிலிருந்து வருகின்றது. மேற்சொன்ன நபர்கள் அனைவரும் எனது கட்சிக்காரருக்கு எதிராக கூட்டு சதியில் ஈடுபட்டு அவர்களுக்கு மிகவும் துன்பத்தை அளித்து வருகிறார்கள்.
இப்போ இந்த சம்பவம் நடந்தது எந்த டேட்டுன்னா?
இந்த தங்க நகைகள் வந்து எழுதி வாங்கிட்டு போனது வந்து பார்த்திங்க அப்படின்னா போன வருடம் 23/10/2024 அன்று வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. அதற்கு ஆதரவாக அவங்க வந்து ஒரு டிக்ளரேஷன் அஃபிடவிட்டும் வந்து எழுதி கொடுத்து தான் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க.
இதில் எல்லாமே புகார் மனுவே வந்து எஃப்ஐஆர் இல்லையே, எல்லாமே புகார் மனு.
எல்லாமே புகார் மனு. 3 கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து அவங்க சிஎஸ்ஆர் கொடுத்துருக்காங்க. சிஎஸ்ஆர் எங்ககிட்ட இருக்கு.
சிஎஸ்ஆர் மொத்த டோட்டல் காஸ்ட் எவ்வளோ இருக்கும்?
சிஎஸ்ஆர்
நீங்கள் தனித்தனியாக
தங்க நகைகள் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 7 கோடி வரும். வாகனங்கள் வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 கோடி 25 லட்சம் வரும். அப்புறம் பொள்ளாச்சியில் ரங்கசமுத்திரத்தில் உள்ள வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் சேர்த்திங்க அப்படின்னா ஒரு 60லேருந்து 70 லட்சம் வரும்.
அவர் இந்த கடத்தலன்னு சொன்னார்ல, அதில் ஆடியோ எவிடன்ஸ் ஏதாவது இருக்கா?
அந்த ஆடியோ எவிடன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அகிலேஷ்குமார் அப்படிங்கிற ஒரு செல்ஃபோன் நம்பர்லேருந்து தான் வந்திருக்கு. அது சம்மந்தமாக வந்து நாங்கள் சைபர் செல்லுக்கும் வந்து புகார் மனு கொடுத்துருக்கோம். அதுக்கும் சிஎஸ்ஆர் வாங்கியிருக்கோம்.
சார், எதனால இன்னும் எஃப்ஐஆர் போடல
அதை கையில் வச்சிருக்கீங்களா சார்?
எதுங்க இருக்குங்க, பென்ட்ரைவ்
அதை கையில் வச்சிருக்கீங்களா?
இதில் ஏதாவது கட்சிக்காரர்கள் ஏதாவது இன்வால்வ்டா?
இருக்குது. கட்சிக்காரர்கள் யாரும் இன்வால்வ்டு, அது போலீஸு வழக்கு நிலுவையில் இருக்கும்போது நான் அதை பற்றி நான் எதுவும் சொல்ல முடியாது. யார் இருக்காங்க தெரியல, போலீஸார் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க.
என்ன காரணத்துக்காக எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறாங்க?
சார்? ஏன்
தெரியலைங்க, என்ன காரணம்னு தெரியல. ஆனால் எல்லா வழக்குகளும் விசாரிச்சுட்டு தான் இருக்காங்க.
இல்லை சார், பெரிய அளவில் ஒரு மோசடி பண்ணியிருக்காங்க, கோடிக்கணக்கில் இன்வால்வ் ஆயிருக்கு.
மோசடி பண்ணியிருக்காங்க. ஆமாம்,
ஆனால் இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? வெறும் சிஎஸ்ஆர் கொடுத்துருக்காங்க.
அவங்க என்ன காரணம் சொல்றாங்க?
சார், ஆனால் மார்ச்லேயே வந்து சஞ்சீவ் ரெட்டி அவங்க இவங்க மேலே ஆல்ரெடி அவங்க ஏதாவது கேஸ் கொடுத்துருக்காங்க.
விசாரிச்சு இல்லை, என்னோடய கிளைண்ட்டு வந்து அவங்க மேலே வந்து புகார் கொடுக்காமல் இருக்கணுங்கிறக்காக இல்லை, அது எல்லாமே வந்து போலீஸார் விசாரணையில் வந்து ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிடும்.
அதே சார் அதை நீங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க கொடுத்துட்டாங்க 3ஆம் மாதம்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தார் ஜீப்பை பொறுத்த வரைக்கும் வந்து சேல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு, கோவையூர் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு என்னோடய கிளைண்ட்டு வந்து அவருக்கு வந்து லெட்டர் மூலமாக கொடுத்துருக்காரு. அதுக்கு நாங்கள் ப்ரூஃபும் வச்சுருக்கோம். இன்ஸ்பைட் ஆஃப் it அவங்க வந்து சேல் பண்ணியிருக்காங்க. அது ஃபோர்ஜரி. அதெல்லாம் போலீஸ் விசாரணையில் தான் வெளியில் வரும்.
அப்புறம் 2023 ஆலப்புழால ஒரு கேஸ் இருக்கு.
அது வந்து அதுக்கும் இங்கே நடந்த கோயம்புத்தூர் நடந்ததுக்கும் சம்மந்தம் கிடையாது.
அவங்க ஆனால் இதே பார்ட்டி மேலே தான் அங்கே இருக்குதுன்னு சொல்லி.
அதான் சார், சம்மந்தம் இல்லை இந்த கேஸுகளுக்கு.